யூதர்களுடைய கேவலமான செயல்பாடு, ரொம்ப கேவலமா நடந்துக்குவாங்க, கேவலமா நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வரலாறுகள்ல பார்ப்போம். என்ன பாருங்க, மதீனாவில யூதர்கள் வட்டிக்கு விடுவாங்க, வட்டிக்கு விடுவாங்க. வட்டிக்கு விடுறவன் எப்பயுமே கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கும். வட்டிக்கு விடுறவன் கொஞ்சம் என்ன சொன்னா தன்னுடைய காசை கொடுத்துட்டு வாங்கணும்னு சொன்னா கொஞ்சம் கடுமையா நடந்துக்குவான். ஆனா இந்த யூதர்கள் எப்படி நடந்துகிட்டாங்க பாருங்க, வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க. வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பணம் திரும்பி வர லேட் ஆகுது, வரல அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல திருமணம் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த வீட்டுல ஒரு திருமணம் நடக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் தாமதித்திருந்து திருமணம் நடக்கிற அந்த நாள் அந்த வீட்டுக்கு போவான். திருமணம் நடந்து முடிஞ்ச உடனே இங்க கல்யாணம் நடந்துருச்சா, நடந்துடுச்சு. இன்னைக்கு இந்த மணப்பெண் என்னோடு முதலிரவிலே இருக்க வேண்டும், என்னோடு முதலிரவிலே இருக்க வேண்டும். கதையெல்லாம் சொல்லலைங்க, ஹதீஸ்ல வந்திருக்கிற செய்தியை நான் சொல்லுகிறேன். இந்த பெண் முதலிலே என்னோடு முதலிரவை கழிக்க வேண்டும். யாருங்க? வட்டிக்கு கொடுத்த அந்த யூதன் அவன் சொல்லுகின்ற அந்த கட்டாய செய்தி, அதை ஏற்க மறுத்தால் அங்கே கலவரம் நடக்கும், வெட்டி கொலை செய்யப்படும், எல்லாமே நடக்கும். அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணை அந்த யூதர்களிடத்திலே முதலிரவுக்கு அனுப்புவார்கள் கடன் வாங்கியவர்கள் என்று சொல்லி மதினாவில் நடந்த நிகழ்வை ஹதீதுகளிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.